ஸ்ரீ சுவாமி சிவானந்தா ஆன்மீக அனுபவங்களும் கடவுள் காட்சியும், அத்தியாயம் 6. குண்டலினி சக்தி. அன்னை குண்டலினியே எழுக. பிரம்மானந்தமே அழிய ஆனந்தமே உனது இயற்கை நிலை. மூலாதாரத்தில் சர்ப்பத்தை போல உறங்கும் நிலையில் இருப்பவள் நீ. நான் என் உடல் மனதில் பாதிக்கப்பட்டு உள்ளேன். பிரபஞ்சத்தின் ஸ்வயம் பூவான சிவனின் துணைவியே, மூல தாமரையிலிருந்து எழுந்து நீ என்னை ஆசீர்வதிப்பாயாக. சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம் அநாகதம் விசுக்தி ஆக்னையின் வழியாக நீ மத்தியில் உள்ள வழி மூலம் மேல் நோக்கி வருவாயாக. மூளையில் 1000 இதழ் தாமரையாக சகசிராரத்தில் உன் நாதனான சிவனுடன் நீ இணைவாயாக. சச்சிதானந்த ரூபியான அன்னையே, அங்கே நீ சுதந்திரமாக விளையாடுவாயாக. அன்னை குண்டலினியே எழுக எழுக. குண்டலினி எழுகையில் தோன்றும் அனுபவங்கள். தியானத்தின் பொழுது நீங்கள் தெய்வீக காட்சிகளை காண்கிறீர்கள், தெய்வீக வாசனையை முகர்கிறீர்கள், தெய்வீக ருசி, தெய்வீக ஸ்பரிசம், தெய்வீக அநாகத ஒலிகளை கேட்டல் போன்ற பல்வேறு அனுபவங்களை பெறுகின்றீர்கள். கடவுளிடமிருந்து உங்களுக்கு அறிவுரைகள் வருகின்றன. இவையெல்லாம் குண்டலினி சக்தி எழுப்பியதை குறிக்கின்றன. மூலாதாரத்தில் துடிப்பு இருக்கும் பொழுது, மயிர் கூச்செறியும் பொழுது, உட்டியான ஜலந்திரம் மூலபந்தம் தாமே வருகையில் குண்டலினி எழுந்துவிட்டது என்பதை உணருங்கள். எந்த முயற்சியும் இல்லாமல் சுவாசம் தானே நிற்கிறதோ, எந்த சிரமமும் இன்றி கேவல கும்பகம் தானே வருகிறதோ, அப்பொழுது குண்டலினி சக்தி செயல்படுகிறது என்பதை உணருங்கள். சகசிராரத்திற்கு பிராணசக்தி எழுகையில் நீங்கள் ஆனந்தத்தை அனுபவிக்கும் பொழுது தானாகவே நீங்கள் ஓம் எனும் மந்திரத்தை ஜபிக்கிறீர்களோ, மனதில் உலக எண்ணங்களே எப்பொழுது இல்லையோ, அப்பொழுது குண்டலினி சக்தி எழும்பிவிட்டது என்பதை உணருங்கள். உங்கள் தியானத்தின் பொழுது இரு புருவங்களுக்கும் இடையில் உள்ள திரிப்புட்டியில் கண்கள் நிலைபெற்றால் சாம்பவி முத்திரை செயல்படுகையில் குண்டலினி செயல்படுவதாக உணருங்கள். உங்களது சரீரத்தினுள் பல பாகங்களில் மின் அதிர்வுகள் ஏற்படுகையில், பிராண அலைவுகள் உள்ளுறுப்புகளில் நிகழ்கையில் குண்டலினி செயல்படுவதாக உணருங்கள். தியானத்தின் பொழுது உடலே இல்லாதது போன்ற உணர்வு உங்களுக்கு ஏற்படும் பொழுது உங்கள் கண்ணிமைகள் மூடி நீங்கள் முயற்சித்தால் கூட அவற்றை திறக்க முடியவில்லையோ, நரம்புகள் வழியாக மின்சார அலைகள் மேலும் கீழும் பாய்கின்றனவோ, அப்பொழுது குண்டலினி செயல்படுவதாக உணருங்கள். நீங்கள் தியானம் செய்கையில் உத்வேகமும் உள்ளுணர்வும் பெறுகையில், இயற்கை அதன் ரகசியங்களை உங்களுக்கு தெரிவிக்கையில், எப்பொழுது உங்களது ஐயங்கள் அகலுகின்றனவோ, வேத ரகசியங்களை நீங்கள் எப்பொழுது தெளிவாக புரிந்து கொள்கின்றீர்களோ, அப்பொழுது குண்டலினி செயல்படுகிறது என உணருங்கள். உங்களது உடல் காற்றை போல லேசாகும் பொழுது குழப்பமான நிலைமைகளில் உங்கள் மனம் சமநிலையில் இருக்கும் பொழுது, உங்களிடம் வேலை செய்ய அபரிமிதமான சக்தி இருக்கும் பொழுது குண்டலினி செயல்படுகிறது என தெரிந்து கொள்ளுங்கள். தெய்வீக உத்வேகம் உங்களிடம் வருகையில், சொற்பொழிவு செய்யும் ஆற்றல் உங்களிடம் வருகையில் குண்டலினி செயல்படுவதாக உணருங்கள். பல்வேறு ஆசனங்கள் மற்றும் யோக நிலைகளை நீங்கள் எந்தவிதமான சிரமமோ சோர்வோ இன்றி செய்கையில் குண்டலினி செயல்படுவதாக உணர்ந்து கொள்ளுங்கள். உயர்ந்த கவிதைகளையும் ஸ்தோத்திரங்களையும் நீங்கள் எந்தவிதமான சிரமமும் இன்றி இயற்ற முடிகையில் குண்டலினி எழும்புவதாக தெரிந்து கொள்ளுங்கள். மனதின் படிப்படியான உயர்வு, அடிப்படை சக்தியின் மையங்களை சக்கரங்கள். இன்னொரு விதமாக சொல்லப்போனால் உயிருள்ள உடலில் பிராணவாயுவினால் வெளிப்படுத்தப்படும் பிராணசக்தியின் கேந்திரங்கள் இவை. பரம்பொருள் இந்த கேந்திரங்கள் அல்லது மையங்கள் வழியாக வெளிப்படுகையில் பல்வேறு பெயர்களை பெறுகிறது. ஸ்தூல புலன்களுக்கு இந்த சக்கரங்கள் தெரியமாட்டா. உடலை ஒழுங்குபடுத்தும் அவை கட்புலனாலாலும் மரணத்தின் பொழுது உறுப்புகள் சிதைவுறுகையில் அவை மறைந்து போகின்றன. மன தூய்மை யோகத்தில் வெற்றிக்கு வழிகோலுகிறது. பிறருடன் பழகுகையில் நீங்கள் உங்கள் நடத்தையை ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்கள். பிறர் மீது பொறாமை கொள்ளாதீர்கள். இரக்கம் காட்டுங்கள். பாவிகளை வெறுக்காதீர்கள். அனைவரிடமும் பணிவுடன் இருங்கள். யோக பயிற்சியில் உங்களது முழு சக்தியையும் நீங்கள் ஈடுபடுத்தினால் யோகத்தில் வெற்றி எளிதில் கிட்டும். முக்திக்கும் தீவிர வைராகியத்தாலும் உங்களுக்கு பெரும் நாட்டம் இருத்தல் வேண்டும். உங்கள் முயற்சியில் நீங்கள் அந்தரங்க சக்தியுடனும் தூய்மையுடனும் இருத்தல் வேண்டும். ஆழ்ந்த தொடர்ந்த தியானம் சமாதியில் புகுவதற்கு மிகவும் அவசியம். கீழான ஆசைகள் மற்றும் காமம் உள்ளோரிடம் குதம், ஜனனேந்திரியத்தின் அருகில் உள்ள மூலாதாரம், சுவாதிஷ்டானம் ஆகிய கேந்திரங்களில் உலகாயத மனம் உழல்கிறது. ஒருவரது மனம் தூய்மைப்படுத்தப்பட்ட பின் மனம் தொப்புள் பகுதியில் உள்ள மணிப்பூரக சக்கரத்திற்கு எழும்புகிறது. ஆற்றலையும் ஆனந்தத்தையும் அனுபவிக்கிறது. மனம் மேலும் தூய்மைப்படுத்தப்பட்டால் அது இதய பகுதியில் உள்ள அநாகத சக்கரத்திற்கு செல்கிறது. அது அப்பொழுது பேரானந்தத்தை அனுபவித்து இஷ்ட தேவதையின் ஒளி பொருந்திய வடிவத்தை காண்கிறான். மேலும் மனம் தூய்மை அடைகையில் தியானமும் பக்தியும் மிகவும் ஆழ்ந்ததாகும் போது மனம் தொண்டையின் மத்தியில் உள்ள விசுத்த சக்கரத்திற்கு சென்று அதிகம் அதிகம் ஆற்றலையும் ஆனந்தத்தையும் அனுபவிக்கிறது. இந்த சக்கரத்தை அடைந்த பின்னரும் கூட கீழ்நிலைகளுக்கு மனம் வருவதற்கான சாத்தியக்கூறு உண்டு. இரு கண்களுக்கு மத்தியில் உள்ள ஆக்ஞா சக்கரத்தை யோகி அடைகையில் அவன் சமாதியை எய்தி பிரம்மானந்தத்தை அனுபவிக்கிறான். பக்தனுக்கும் பிரம்மனுக்கும் இடையில் உள்ள வேறுபாட்டை பற்றிய லேசான அனுபவம் உள்ளது. அவன் மூளையில் உள்ள 1000 இதழ் தாமரையான சகசிராரத்தை அடைகையில் யோகி நிர்விகல்ப சமாதியை அடைகிறான். இரண்டற்ற பிரம்மனுடன் அவன் ஒன்றாகி விடுகிறான். அனைத்து பேதங்களும் மறைகின்றன. இதுவே மிக உயர்ந்த மேலான அசம்பிரக்ஞாத சமாதி. குண்டலினி சிவனுடன் ஐக்கியமாகிறது. யோகி தொண்டை மத்தியில் உள்ள சக்கரத்திற்கு இறங்கி வந்து சாதகர்களுக்கு அறிவுரைகள் வழங்கி லோக சேமத்தில் ஈடுபடலாம். ஓம் தத்சத். ஓம். தொடரும்.